பழக்கங்களை அவ்வளவு எளிதில் நாம் விட்டு விடுவதில்லை. அதை மிகவும் போற்றி பாதுகாத்து பொத்தி வைத்து இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும், இதை ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டால், இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் என்று சொல்லுவார்களே தவிர, அதை ஏன் செய்ய வேண்டும் என்று யாராவது சொல்லியிருக்கிறார்களா? எண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த பழக்க வழக்கங்களை, தேவையில்லாத பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ளும் பொழுது உங்களுடைய வளர்ச்சி இமாலய அளவுக்கு உயர்ந்து ஓங்கும். இல்லையேல் எல்லோரையும் போல சாதாரணமாகவும் அதைவிட கீழாக குழியிலும் விழுந்து புரண்டு அழுக வேண்டும். ஏன்? இவைகள் எல்லாம் நாம் செய்யக்கூடிய அந்த பழக்க வழக்கங்கள், அந்த பிஹேவியர், நடத்தைகள், அவைகள் நம்மை மாற்றி விடுகின்றன. கடினமான உரையாடல்களை எப்பொழுதும் தவிர்த்து விட்டால் யாருக்கும் மனக்காயம் இருக்காது. மனக்காயம் இல்லை என்றால் அந்த இடத்தில் காயம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. உடற்காயம் ஆறிவிடும், மனக்காயம் ஆறுமா? உற்பத்தி செய்வதை விட நாம் உபயோகிப்பது மிகவும் அதிகம். எப்போதுதான் தொடங்கும் இந்த சுய உற்பத்தி முயற்சி? நாம் எப்போதாவது நான் இதை செய்தேன். இப்பொழுது ஒவ்வொரு வீடுகளிலும் சொல்லுகிறார்கள், நாங்கள் தண்ணீரை இப்படி சேமிக்கிறோம், நாங்கள் சூரிய வெளிச்சத்தை இப்படி பயன்படுத்த, சில மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. நீங்களும் மாறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுவது சிறப்பு. பழமையான அறிவுரைகள் நிகழ்காலத்திற்கு ஒத்துவருமா? எண்ணி பாருங்கள். அந்த காலத்தில் அவர்கள் சொன்னார்கள், அதை அப்படியே செய்து கொண்டு அல்ல, விஞ்ஞான முறைப்படியோ அல்லது பொதுவான அறிவை பயன்படுத்தியோ இது இப்பொழுது தேவையில்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் விட்டுவிட வேண்டியதுதானே. ஒத்துப்போவதை தவிர்த்து வருத்தப்படுவதும் மன்னிப்பு கேட்பதும் எதற்காவது பயனளிக்குமா? ஒத்துப்போனால் எனக்கும் உங்களுக்கும் ஒரு சிறு பிரச்சனை இருக்கிறது, முடிந்து விட்டது என்று நாம் தந்து விடுகிறோம் அல்லவா? அதை விட்டு விட்டு அதெல்லாம் முடியாது, எத்தனை காலத்துக்குத்தான் தூக்கி சுமப்பீர்கள்? அதை விட்டு விடுவது மிக மிக நல்லது. செயல்களுக்கு முன்னமேயே அனுமதி வேண்டி காத்திருந்தால் அது எப்படி விளங்கும்? செய்யும் பொழுது ஏதேனும் மாற்றம் இருந்தால் நீங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்ளலாம். இதில் முக்கியமானது ஒன்று என்னவென்றால், இந்த அவசரம் முக்கியம் இரண்டையும் பிரித்து பார்த்து சரியான பொருள் கொள்ள வேண்டும். தீவிர முயற்சிகள் மேற்கொள்வதை தவிர்ப்பதால் எதையாவது சாதிக்க முடியுமா? சாதாரணமாக இருப்பது என்பது திறமைகள் இல்லாமல் இருப்பதல்ல, அதை எவ்வளவு எளிமையாக எவ்வளவு நன்மையோடு செய்கிறோம் என்பதை புரிந்து கொள்வதில் தான் இருக்கிறது. காலகாலங்களுக்கு விஞ்ஞான முறைப்படி அல்லாமல்.